இந்த ஹதீஸ் கலையில் முதலாவது இரண்டு விஷயங்களை நாம் பார்த்தோம். ஒன்று முதல் தலைமுறையினர்கள், பின்பு இரண்டாம் தலைமுறையினர்கள். முதல் தலைமுறையினர்கள் ஹதீஸ்களை வெறுமனே தொகுத்தார்கள். அந்த ஹதீஸ்களில் சஹீஹ் இருந்தது, லயீஃப் இருந்தது, எல்லா வகையான ஹதீஸ்களும் கலந்து இருந்தது. மேலும் அந்த ஹதீஸ் தொகுப்புகள் ஊரார்களை சார்ந்து இருந்தது. மதீனாவாசிகளுடைய ஹதீஸ்கள், மக்காவாசிகளுடைய ஹதீஸ்கள், இந்த அடிப்படையில் அந்த ஹதீஸ் தொகுப்புகள் இருந்தது. இரண்டாம் தலைமுறையினர்கள் கொஞ்சம் அதிலே வேலை பார்த்து சஹாபாக்களிடமிருந்து எடுக்கக்கூடிய ஹதீஸ்கள் என்ற அடிப்படையில் அதை இரண்டாவதாக ஆக்கினார்கள். அதாவது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கிடைக்க பெறக்கூடிய ஒட்டுமொத்த ஹதீஸ்கள், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கிடைக்க பெறுகின்ற ஒட்டுமொத்தமான ஹதீஸ்கள். பின்பு மூன்றாம் தலைமுறையினர்கள் அதை இன்னும் கொஞ்சமாக மாற்றி தங்களால் முடியுமான வகையில் லைஃப்களை அதிலிருந்து நீக்கிவிட்டு பாடம் பாடமாக ஹதீஸ் கிதாபுகளை தொகுத்தார்கள். ஒவ்வொரு தலைப்பு போட்டார்கள். தொழுகை, அதே போன்ற இல்ம், நோன்பு என்று ஒவ்வொரு தலைப்புகளை போட்டு அந்த தலைப்பின் கீழாக ஒட்டுமொத்த ஹதீஸ்களையும் கொண்டு வந்தார்கள். இதுதான் மூன்றாவது தலைமுறைகள் தலைமுறையினர்கள் செய்த இன்னும் மிக அழகான விஷயம். அதனால்தான் மூன்றாம் தலைமுறையினர்கள் செய்த இமாம்களுடைய ஹதீஸ் கிரந்தங்கள் இன்று வரையிலும் பிரபல்யமானதாகவே இருக்கின்றது. அந்த மூன்றாம் தலைமுறையினர்களில் கட்டுப்பட்டவர்கள்தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா, இமாம் திர்மிதி, இமாம் இப்னு மாஜா, இமாம் அபூ தாவூத், இமாம் நசஇ ரஹிமஹுமுல்லாஹு அலைஹிம் அஜ்மஈன். அத்தனை நபர்களின் மீதும் அல்லாஹு தஆலா கிருபை செய்யட்டும். இந்த இமாம்கள் தான் இந்த வேலையை செய்தார்கள். அதாவது தலைப்பின் கீழாக ஹதீஸ்களை கொண்டு வந்தார்கள் என்பதை நாம் இந்த இடத்தில் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தலைப்பின் கீழாக அவர்கள் கொண்டு வந்தது எப்படி என்றால், உதாரணத்திற்கு தொழுகையின் பாடம் என்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஒரு தலைப்பை போட்டால், இந்த தலைப்பின் கீழாக தொழுகையை பற்றி பேசக்கூடிய ஒட்டுமொத்த ஹதீஸ்களும் அதற்கு கீழாக இருக்கும். இதே நீங்கள் முதலாம் தலைமுறையினர்களுடைய ஒரு புத்தகத்தை நீங்கள் தேடி பார்ப்பீர்களே ஆனால் ஒரு தலைப்பின் கீழாக ஹதீஸ்களை எடுக்க முடியாது. தொழுகையை பற்றிய ஹதீஸ் இங்கு ஒன்று இருக்கும், வேறு எங்கேயோ ஒரு இடத்தில் அதே தொழுகையை பற்றி இன்னொரு ஹதீஸ் வரும், இன்னொரு இடத்தில் கொஞ்சம் தூரம் சென்றால் தொழுகையை பற்றி வேறு ஒரு ஹதீஸ் இருக்கும். அது தலைப்பின் கீழாக இருக்காது, ஊரார் சார்ந்தவர்களுடைய அந்த ஹதீஸினுடைய வரிசையில் இருக்கும். அதே போன்று இரண்டாம் தலைமுறை தலைமுறையினர்கள் சஹாபாக்களை பற்றிய ஹதீஸ்கள் இருக்கும், சஹாபாக்கள் கிட்டந்து எடுத்த அந்த வரிசையில் இருக்கும். இந்த இரு வகையான கிதாபுகளும் வாசிப்பவர்களுக்கு ஹதீஸ்களை தேடி எடுப்பது சிரமமாக இருந்தது. ஆனால் மூன்றாம் தலைமுறையினர்கள் அதை மிக இலகுவாக்கி விட்டார்கள். தலைப்பை போட்டிருப்பார்கள், அந்த தலைப்புக்கு உள்ளாக சென்றால் அந்த ஹதீஸ்களை மிக எளிதாக எடுத்து விடும்படியாக இருப்பதினால் அது பிரபல்யமடையா பிரபல்யமடைய ஆனது. அதே போன்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் செய்த இன்னொரு முக்கிய காரணம், அவர்களுடைய கிதாபிற்கு கூடுதலாக வெயிட் கிடைத்த காரணம், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த இமாம்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவர்கள் கூட இரண்டு வேலைகளை ஒன்றாக செய்யவில்லை. எந்த இரண்டு வேலை அப்படின்னா, ஒன்று அறிவிப்பாளர்களுடைய தொடர் வரிசை, இதை சரி காண்பது. மற்றொன்று ஹதீஸ்களை தொகுப்பின் கீழாக கொண்டு வருவது. ஒரு சில அறிஞர்கள் ஹதீஸ்களையை அறிவித்த இந்த தொடரை மட்டும் சரியாக பார்த்தார்கள். வேறு சில அறிஞர்கள் தங்களுடைய ஹதீஸ்களை தலைப்பின் கீழாக கொண்டு வருவதை மட்டும் சரியாக பார்த்தார்கள். ஆனால் சஹீஹுல் புகாரியில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இரண்டு வேலைகளையும் ஒரே நபராக இந்த இரண்டிலும் கவனம் செலுத்தி தங்களுடைய ஹதீஸ் கிரதத்தில் அறிவிப்பாளர்களையும் சரிபார்த்தார்கள், தலைப்பின் கீழாகவும் ஹதீஸ்களை கொண்டு வருவதில் மிகவும் பாடுபட்டார்கள் என்பதை ஹதீஸ் கலையிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்கின்றோம். உதாரணத்திற்கு இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய தங்களுடைய கிதாபை தொகுத்திருக்கக்கூடிய வடிவம் எப்படி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தலைப்பை போடுவார்கள். இந்த தலைப்பு உதாரணமாக தொழுகையின் பாடம், தொழுகை பாடம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொழுகையில் இஷா தொழுகை என்று ஒரு பாடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இஷா தொழுகை எப்படி இருந்தது என்று ஒரு பாடத்தை போட்டால் அதற்கு கீழாக சில தலைப்புகளை கொண்டு வருவார்கள். இந்த ஒரே ஹதீஸ் அத்தனை தலைப்புகளுக்கு கீழாகவும் மீண்டும் மீண்டும் வரும். இப்ப இந்த ஹதீஸ் இதற்கும் ஆதாரம், இந்த ஹதீஸ் இதற்கும் ஆதாரம், இந்த ஹதீஸ் இதற்கும் ஆதாரம் என்று உதாரணமாக இந்த தொழுகை பற்றிய ஹதீஸ் உதாரணமாக இஷா தொழுகையை பிற்படுத்தி தொழலாம் என்று ஒரு தலைப்பை போடுவார்கள். அந்த தலைப்பின் கீழாக அந்த ஹதீஸ் வந்துவிடும். சிறுவர்கள் பள்ளிக்கு வரலாமா, அதற்கு கீழாக அந்த ஹதீஸ் வந்துவிடும். அதே போன்று பள்ளிவாசலிலே பெண்கள் வரலாமா, அதற்கும் அந்த ஹதீஸ் வந்துவிடும். பள்ளிவாசலிலே தூங்கலாமா, அதற்கும் அந்த ஹதீஸ் வந்துவிடும். இப்போ உதாரணம் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் எல்லாம் பாங்கு சொல்லக்கூடிய ஒரு நேரமும் இகாமத் சொல்லக்கூடிய ஒரு நேரமும் கிடையாது. அது எப்படி இருந்தது? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பார்கள். லுஹருடைய வக்து வந்து விட்டது, பாங்கு சொல்லுங்கள் என்று சொல்வார்கள்.
இப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லுஹருடைய வக்து வந்தவுடன் பாங்கு சொல்லுவாங்க. அத்தோட எல்லாருமே சுன்னத்தை தொழுதுவிட்டு அமைதியாக அமர்ந்திருப்பார்கள். எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து முஸல்லால நிற்கிறாங்களோ அப்போ இகாமத் சொல்லப்படும். அது கால் மணி நேரமா இருக்கலாம், அரை மணி நேரமா இருக்கலாம், ஒரு மணி நேரமா இருக்கலாம், முக்கால் மணி நேரமா இருக்கலாம், அது எப்படி வேணா இருக்கலாம். இதில் அளவுக்கு அதிகமாக இஷா தொழுகை இப்படி தொழப்பட்டது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருவார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இஷாவுடைய நேரம் வந்து விட்டதா, இஷாவுக்கு பாங்கு சொல்லட்டுமா? நபி அவர்கள் பார்ப்பார்கள், ஆ பாங்கு சொல்லுங்க, டைம் வந்துருச்சு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கை சொல்லிவிட்டு காத்து கொண்டிருப்பார்கள். இப்போ மக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மஸ்ஜிதுன் நபவியில் மக்ரிபுக்கு பின்னால் வேலைக்கு போயிட்டு எல்லாம் வந்து இருட்டியதற்கு பின்னால் இரவு உணவை உட்கொண்டு விட்டு இஷா தொழுகைக்கு ஆண்கள் வருவார்கள், பெண்கள் வருவார்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு எல்லோரும் வருவார்கள். ஒரு சில நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷெட்யூல் பிஸியாக இருப்பதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு வருவதற்கு தாமதமாகும். இப்படி தாமதமாக கூடிய நேரத்தில் மக்கள் பள்ளியிலேயே உறங்கி விடுவார்கள். பிள்ளைகள், சிறுவர்கள், பெண்கள் பள்ளியிலே படுத்துருவாங்க. இன்னும் இஷா தொழுகை நடக்கல. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து இஷா தொழுகைக்கு வரும்போதுதான் மக்களை உசுப்பிடுவார்கள். எந்திரிச்சு எல்லாருமே சஃப்ல நிற்பாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் இப்படித்தான் இருந்தது. இன்றும் அல்ஹம்துலில்லாஹ் சில பள்ளிவாசல்களில் இந்த சுன்னா இருக்கின்றது. இமாம் வந்து முசல்லாவில் நின்றால் தொழுகை ஸ்டார்ட் ஆகும். அந்த நேரத்தை ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. நேரம் என்பது பொதுவாக பள்ளியில போடப்பட்டிருக்கும். ஆனால் அது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். ஒரு மணி அப்படின்றது இல்லை, ஐம்பத்தி ஒன்பது நிமிஷத்துல இமாம் அந்த முசல்லால நின்றால் இகாமத் சொல்லிடுவாங்க. அதே போன்று ரெண்டு நிமிஷம் கழிச்சு வரார் இமாம், வந்து நிற்கிறார்னா இகாமத் சொல்லிடுவாங்க, மக்கள் ஏற மாட்டார்கள். இந்த சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்றும் அதை தெளிவாக விளங்கி வைத்திருக்கிறார்கள் மக்கள். அதாவது இமாம் வந்து முசல்லாவில் நின்றால் அது தொழுகையினுடைய நேரம், இகாமத்துடைய நேரம் என்று. இப்ப இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்படித்தான் இருந்தது. இந்த சம்பவத்தை ஹதீஸாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எப்படி கொண்டு வருவார்கள் என்றால், இஷாவை பிற்படுத்தி தொழக்கூடிய பாடம், அதற்கு கீழாக இதே ஹதீஸ் வரும். அதே போன்று சிறுவர்கள் பள்ளிக்கு வரலாமா, அதற்கு கீழாக இதே ஹதீஸ் மீண்டும் வரும். பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரலாமா வரக்கூடாதா என்ற தலைப்பின் கீழாக இதே ஹதீஸ் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இஷா தொழுகை வரையிலும் பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்று இந்த ஹதீஸ் வந்துவிடும். அதே போன்று பள்ளிவாசலிலே உறங்கி விடலாமா, அதற்கு கீழாகவும் இதே ஹதீஸ் மீண்டும் வந்துவிடும். இப்படி இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தொகுத்த இவர்களுடைய கிதாபில் ஒரே தலைப்பு அல்லது வேறு வேறு தலைப்பு இதே ஹதீஸ் மீண்டும் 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 வருவதினால் மக்களுக்கு அது மிக எளிதாக புரியும்படியாக மாறிவிட்டது. அதனால் தான் இந்த ஹதீஸ் இன்றும் பிரபல்யமாக இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் இந்த இரண்டிற்கு மட்டும் சஹீஹ் என்று பெயர் இருக்கும். மீதமுள்ள நான்கு கிதாபுகளுக்கு, அதாவது சியாஹ் சித்தா என்று சொல்லக்கூடிய நான்கு கிதாபுகளுக்கு இந்த பெயர் இருக்காது. உதாரணமாக வெறுமனே அது திர்மிதி என்று இருக்கும், சுனன் திர்மிதி, சுனன் இப்னு மாஜா, அதே போன்று சுனன் நசஇ, இப்படி வெறுமனே சுனன் இருக்கும், முன்னாடி சஹீஹ் என்பது இருக்காது. அதற்கு காரணமும் முடியுமான வரைக்கும் லஈஃபான ஹதீஸ்களை நீக்கி, மௌதுஆன ஹதீஸ்களை நீக்கி, மத்ரூக்கான ஹதீஸ்களை நீக்கிவிட்டு சஹீஹானதை இந்த இரண்டு இமாம்களும் தொகுத்ததினாலும் பாடங்களை சரிவர வரிசைப்படுத்தினால் வரிசைப்படுத்தியதாலும் தான் இந்த இரண்டு நூல்களுக்கும் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் என்று மக்களால் அழைக்கப்படுகின்றது. ஏனைய கிதாபுகளுக்கு வெறுமனே கிதாபுகளுடைய பெயரை கொண்டு அழைக்கப்படுகின்றது என்பதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கடுத்ததாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹ் என்பதற்கான இலக்கணமாக ஹதீஸ் கலையில் எப்படி அதை கொண்டு வருகிறார்கள், லஈஃப் என்பதை எதை கொண்டு ஆராய்கிறார்கள் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் சிறுக சிறுக பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.